ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mutton keema குழம்பு, கோலா குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். 2 பட்டை, 3 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் மிக்சரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி அதை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே வந்து ட்ரையாக இருக்கிறனால ஒரு கை பொட்டுக்கடலை அதையும் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா ட்ரை பவுடரை அரைச்சி வச்சாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம ஒரு கை தேங்காய் சேர்க்கணும். அதுக்கு நான் இன்னொரு ஜாரில் தேங்காவை ஃபஸ்ட்டு பீசஸாக போட்டு அதை நான் ஒரே ஒரு பையனை அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்துட்டேன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பவுடராக வந்துடும். இப்போ ஒரு கை தேங்காவை இதில் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ட்ரை பவுடரை அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தேங்காயில் தண்ணி சத்து இருக்கிறனால அதை லாஸ்ட்டில் போடணும். இப்போ தேங்காவை போட்டு அதுவும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் கூடவே நம்ம ஒரு கை சின்ன வெங்காயத்தையும் போடணும். அதையும் போட்டு மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் 1லேருந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றுன்னா நம்ம ஆட் பண்ணலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிறது 1/4 கிலோவுக்கும் மேலே, அதாவது 300 கிராம்ஸ் வந்து மட்டன் கீமா எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் லாஸ்ட்டாக போட்டோம் இல்லையா, அதை அரைச்சி ஒரு பவுலில் மாற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி மாற்றியாச்சு. இப்போ இதில் மட்டனில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு அதையும் சேர்த்து நல்லா பையனை அரைச்சி எடுத்துடணும். நீங்கள் தடவி தேடியே பார்த்தாலும் மட்டன் கையில் சிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பேஸ்ட் அரைச்சிருங்க. மறந்தும் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. மட்டன்லேயே போதுமான அளவுக்கு தண்ணி இருக்கும், அதுவே போதுமானது. இப்போ இந்த மட்டன் பேஸ்ட்டில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி மிக்சரில் அரைச்சோம் இல்லையா, நம்ம மசாலா, அது எல்லாத்தையும் அது ஒரு கை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய ஜாரில் போடுறதா இருந்தால் ஒரே வாட்டியாக போட்டு எடுத்துருங்க. நாங்கள் சின்ன ஜாரில் போடுறதுனால 2 ஷிஃப்ட்டாக போட்டு எடுத்தோம், அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட் மட்டனில் அதே மாதிரி மஞ்சள் பொடி உப்பையும் போட்டு அரைச்சி இந்த மசாலா பாதி இருந்த மசாலா மறுபடியும் அதையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே புளிக்குழம்பு வைக்கிறப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஒரு தேங்காயில் முக்கால் தேங்காய் தான் குழம்புக்கு அம்மா பால் எடுப்பாங்க. மீதி கால்வாசி தேங்காயில் இந்த மாதிரி வெங்காயம், மசால் பொடி எல்லாத்தையுமே போட்டு அதையும் நல்லா திக்காக அரைச்சிருவாங்க. இப்போ அதில் நம்ம போட்ட மசாலா வந்து வெங்காயம், மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, வெந்தயம் சீரகம் பொடி எல்லாத்தையும் பையனை அரைச்சி தக்காளி பேஸ்ட்டோடு ஆட் பண்ணி விட்டாங்க. மீதி முக்கால் தேங்காவை வந்து நல்லா பையனை அரைச்சி அரைச்சி வந்து பால் எடுப்பாங்க. திக்காக 3 வாட்டி மிக்சியில் அரைச்சி அரைச்சி பால் எடுப்பாங்க. அது அவ்வளோ திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளியையும் வந்து கரைச்சி விட்டு இதில் ஊற்றி விட்டுருங்க.
இப்போ புளிக்குழம்பு ரெடி. சில பேர் வந்து தேங்காயை வந்து அரைச்சி பால் எடுக்காமல் சக்கையாக ஊற்றுவாங்க. நம்ம வந்து எப்பயுமே பால் எடுத்து தான் ஊற்றுவோம். இந்த மட்டன் கோலா குழம்புல வந்து இந்த மாதிரி சில்லு தேங்காய் போட்டு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. அதனால் எங்களுக்காகவே தனியாக ஒரு கை ஃபுல்லாக அம்மா தேங்காய் சில்லு போட்டுருவாங்க எப்பயுமே. அதனால அந்த குழம்போடையே ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த டேஸ்ட்டு. இப்போ ஒரு நல்ல அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன். அதிகமாக நம்ம கோலா குழம்புன்றனால எண்ணெய் கொஞ்சம் நேரம் மிதந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் சீரகம் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கை நிறையா ரெண்டாக ஒன்றுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு தாளித்து விட்டுறணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்ல கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகா பொடி ஆட் பண்ணுங்கள். எப்போயுமே தாளித்ததுக்கப்புறம் அதில் மிளகா பொடி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து நல்லா ரெட் கலரில் பார்க்குறதுக்கே அவ்வளோ கிரேவிங்ஸாக இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உருட்டி வச்சுருக்க பால்ஸ் போடுங்க. குழம்பு வந்து அமைதியாக கொதிக்காமல் இருக்கிறப்ப போடக்கூடாது, அது கரைஞ்சி போயிடும். நல்லா மலமலன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பால்ஸை போட்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் சிம்மர்லேயே வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான மட்டன் கோலா குழம்பு ரெடி. எம்மியாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.